சமீப காலமா பார்த்தோம் அப்படின்னா திமுக கூடிய கூட்டணி கட்சிகளும் கழக குரல்கள் எடுப்ப தொடங்கியிருக்கிறாங்க. சிபிஎம்னுடைய மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்கள் கடந்த காலங்களில் நாங்க வந்து அதிமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக கூட்டணியில வந்து தொகுதி வந்து அதிகமா கேட்காம சமரசத்தோடு போட்டியிட்டோம், இந்த முறை நாங்கள் நிச்சயமாக அதிக தொகுதிகளை கேட்போம் அப்படின்னு பேசியிருந்தாரு. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொல் திருமாவளவன் அவர்கள் திருச்சியில ஒரு பேரணி வந்து அனுமதி கேட்டிருந்தாரு. அவருக்கான அனுமதி அப்படிங்கிறது மறுக்கப்பட்டு கடும் நெருக்கடிக்கு மத்தியில நேற்று வந்து அந்த பேரணியை வந்து நடத்தி முடிச்சிருக்கிறாரு. ஸோ மேடையிலே அவரும் பேசியிருக்கிறாரு, இந்த கூட்டணியிலே இருந்து விடுவோம் அப்படின்னு நினைத்து விடாதீர்கள், எப்போது வேணுமானாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு வார்த்தையை விட்டுருக்கிறாரு. ஸோ திமுக கூட்டணிக்குள்ளேயே ஒரு கலகம் ஏற்பட்டிருக்கா?
இல்ல, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எங்க தலைவர் வந்து தலைவா காலத்தை பார்த்தவர், காவலன் காலத்தை பார்த்தவர். அப்பவே அவருக்கு அரசியல் தெரியும். அவர் வந்து எல்லாருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அருமை தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் aadhavarjuna அவர்கள் வந்து வெளியிட்ட எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக நூல் வெளியீட்டு விழாவிலே எங்க தலைவர் விதை போட்டார். நீங்க இருமாப்போடு 200 தொகுதியை வெற்றி பெறுவோம் என்று இருக்கிறீங்க. உங்க 200 தொகுதியும் கனவையும் உடைப்போம், உங்க கூட்டணி கதவையும் நாங்க உடைப்போம். இந்த நிகழ்ச்சியில அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பங்கு பெறுவதற்கு எவ்வளவு அழுத்தங்கள் நீங்க கொடுத்தீங்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்க கூட்டணிகளோட தயவோட 200 தொகுதியை வெல்லுவோங்கிற இருமாப்போட இருப்பியா, உங்க இருமாப்ப ஒட்ட நறுக்குவோம், உங்க இருமாப்ப அடிச்சு தூக்குவோம்னு சொல்லிட்டு எங்க தலைவர் அன்னைக்கே சொல்லிட்டார். அதன் வெளிப்பாடுதான் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுறதும் சரி, ஐயா சண்முகம் பேசுறது, பா சண்முகம் அவர்கள் பேசுறதும் சரி. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வந்து குறைஞ்சது 50 தொகுதிக்கு குறையாம நிற்பாங்க. விசிகா வந்து 25 கேட்டு 20ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்பாங்க. கம்யூனிஸ்டர்ஸ் வந்து குறைஞ்சது 12 தொகுதிக்கு குறையாம நிக்கணும். சிபிஎம் இருக்கும், சிபிஐ வந்து அங்கேயே தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த 3 கட்சிகளுமே தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையை ஏற்று அல்லது ஒரு கூட்டணி ஆட்சியை பிரகடனப்படுத்தி தேர்தலில் யார் அதிகப்படியான சீட்டு வெற்றி பெறுகிறார்களோ அவர்களை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி ஏதோ ஒரு குறைந்தபட்ச ஒரு கொள்கை திட்டத்தை செயல் திட்டமாக கொண்டு ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்கள் வந்து அரசியல் வரலாற்றை புரட்டி பார்த்தால் 2001 எல்லாம் பெரிய வியப்பாக இருக்கும். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது, தேர்தல் தொகுதியை பங்கீடு செய்யப்பட்டு விட்டது. மதிமுக பொதுச் செயலாளர் சங்கரன் கோவில் தொகுதியை பெறுவதிலே ஏற்பட்ட பிரச்சனையிலே திருச்சியிலே மாபெரும் கூட்டம். அந்த மாபெரும் கூட்டத்திலே வைகோ அவர்களுக்கு மிகப்பெரிய வானுயர பதாகைகள் எல்லாம் வைக்கிறார்கள், கட்டவுட் எல்லாம் வச்சிருக்காங்க. கூட்டத்துக்கு கூட்டம் இங்க வர்றதுக்கு கலைஞர் வந்துட்டாரு, ஆனா ஐயா வைகோ வந்து அதிமுக போயிட்டாரு. இது எப்போ தேர்தல் கூட்டணிக்கான வேட்பாளர்கள் எல்லாம் தொகுதிகள் பங்கீடு நடக்கும்போது 45 நாட்களுக்கு முன்னாடி தமிழக காங்கிரஸ் உடைஞ்சு தமாக எனும் ஒரு புதிய கட்சி உருவாகி சைக்கிள் சின்னத்தை பெற்று திமுகவோடு ஒரு 1996 கூட்டணி வைத்த வரலாறு எல்லாம். ஒரு மாசம் என்பதே கூட்டணிக்கான வந்து ஒரு மாதத்தில் கூட தனது கொள்கைகளையும் தனது முடிவுகளையும் தனது கூட்டணி நிலைப்பாடையும் மாற்றி தேர்தலும் களம் கண்ட வரலாறு தமிழகத்தில் உள்ளது. அதனால இவங்க இந்த திராவிட மாடல் திருட்டு கும்பல் வந்து இருமா போட 200 தொகுதியில ஜெயிச்சிருவோம், நம்மள்ட்ட கூட்டணி பலம் இருக்கு, விசிக நம்மள்ட்ட இருக்கு, காங்கிரஸ் நம்மள்ட்ட இருக்கு, சிபிஎம் இருக்கு, சிபிஐ இருக்கு, இன்னும் இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கு, இன்னும் சிறுபான்மையின இயக்கங்கள் நம்மளோட இருக்கு, நாம வந்து கண்டிப்பா ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழக மக்கள் எல்லாம் தெளிவா பொறுமையா எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாரு போலித்தனமான வாக்குறுதி கொடுக்குறாங்க, யாரு கரப்ஷன் கபடதாரிங்க, யாரு அண்டர் ரூம் டீல் வச்சிருக்காங்க, யாரு வந்து சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு செய்யறாங்க, யாரு வந்து மத்திய அரசோட ஆளுங்க ஒன்றிய அரசு எதிர்க்க இருக்கும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடை பிடிக்கிறாங்க, கருப்பு பலூன் விடுறாங்க, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஏன் வெண்கொடை பிடிக்கிறாங்க, மோடிக்கும் பயப்பட மாட்டேன் ஈடிக்கும் பயப்பட மாட்டேன்னு சொன்னவங்க ஏன் வீட்டுக்குள்ள விட்டு வெளியே வராம இருக்காங்க, எதுக்கு எல்லா ராஜ்நாத் சிங் கிட்ட இருந்து அமித்ஷா ஐயா அமித்ஷாவும் பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் வரைக்கும் ஏன் ரகசிய தொடர்பு வச்சிருக்காங்க, யாரு அதானி துறைமுகத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, யாரு அம்பானியோட டீல் வச்சிருக்காங்க, எப்படி டெல்லி லாபியை வந்து எப்படி இவங்க வந்து பணம் கொடுத்து சரி கட்டுறாங்க, ஈடி வருது, சம்பந்தப்பட்ட ஈடி வந்த உடனே சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் போய் டெல்லியில போய் சந்திக்கிறாரு, அதோட ஈடி கிணத்துல போட்டு கல்லு மாதிரி கிடக்க, இதெல்லாம் யாரு காரணம், இதெல்லாம் என்ன எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த திராவிட திமுக இருக்கிற அந்த கட்சி நிர்வாகிகள் மட்டும் தன்னோட வயிற்று பிழைப்புக்காகவும் தன்னோட வருமான தேவைக்காகவும் அவர்கள் வந்து திமுகவை முட்டு கொடுக்கக்கூடிய சூழல்ல இருக்கு. ஆனா பொதுமக்கள் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பொதுமக்களும் எங்க தலைவரோட அதிதீவிரமான ரசிகர்களும் விசுவாசிகளும் மாற்றுத்திறனாளிகளும் இல்லத்தரசிகளும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அது தமிழகம் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாங்க. 2026 ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும். எங்க தலைவர் உறுதியா முதலமைச்சர் ஆகும்.
ஆனா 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 ஏன் சார், ஆனா திமுக இதை பத்தி எல்லாம் கவலைப்படாம ஸ்டாலின் அவர்கள் எங்க சென்றாலும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க சென்றாலுமே ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள்லாம் வச்சு வரவேற்கிறாங்க. சமீபத்தில் கூட முதலமைச்சர் பார்த்திருப்போம். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேப்பாக்கம் தொகுதிக்கு போறாரு. அங்க சிறுவர் சிறுமியர்கள்லாம் வந்து செட்டப் பண்ணி ஆட வைக்கிறாங்க. ரொம்பவே ஒரு பொற்கால ஆட்சி நடக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் பாத்தீங்களா?
இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, 2006ல இருந்து 2011ல கலைஞருக்கு தினமும் ஒரு பாராட்டு விழா நடந்துகிட்டே இருக்கும். ஏதேனும் ஒரு பாராட்டு விழா, பாச தலைவனுக்கு பாராட்டு விழா, காவிரியை மீட்டு தந்த நாயகன், தேசாவை மீட்ட நாயகன், ஈழத்தமிழர்களின் போரை நிறுத்திய தூதர், ஏதோ ஒரு பாராட்டு விழா நடந்துகிட்டே இருக்கும். இந்த பாராட்டு விழாங்கிறது வந்து ஆட்சி நிர்வாகஸ்தர் நடத்தக்கூடாது, மக்கள் நடத்தணும். அந்த மக்கள் எப்படின்னா 2011 to 2015 16ல ஆட்சி செய்த புரட்சி தலைவி அம்மா அவர்களை 2016ல திரும்ப கொண்டு வந்தாங்கல்ல, அது கூட சிறந்த பாராட்டுக்கான வெற்றி கிடையாது. ஏன்னா அதுல வந்து தேமுதிக வந்து தனியா பிரிஞ்சதுனால இவங்க ஓடி வந்தாங்க, இல்லைன்னா வந்துருக்க மாட்டாங்க. இப்ப 2000 இவங்க 134 தொகுதியோ 150 தொகுதியோ கூட்டணியோட பிடிச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன், தனியாச்சும் 135 ஏதோ சம்திங் பிடிச்சிருக்காங்க. இப்ப 2021 எலெக்ஷன்ல இவங்க அந்த 200 தொகுதியை பிடிச்சாங்கன்னா மக்கள் வந்து பாராட்டுறாங்கன்னு. நீங்க வந்து ஒரு இடத்துல டான்ஸ் போட்டுக்கிட்டு, ஒரு இடத்துல இப்ப கொளத்தூர்ல எல்லாம் ஏதோ ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி டான்ஸ் ஆடுது கொளத்தூர் தொகுதியில. அதுல வந்து அது வந்து தன்னைத்தானே அவன் கொளத்தூர்ல உள்ளவங்க ஃபுல்லா மழை வெள்ள பெருங்காலத்துல ஓட்டை போட்டு நீந்திக்கிட்டு இருக்கான். ஒட்டுமொத்த தென் சென்னையில இருந்து வட சென்னை வர எல்லாமே மழை வெள்ள காலங்கள்ல இப்ப டிசம்பர்ல இப்ப இந்த ஆட்டம் போட்ட குரூப் எல்லாம் கத்த சத்தம் போடும், ஏன்னா மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டோம். அப்போ அப்படி இருக்கும்போது ஆட்சி நிர்வாகம் அவங்க தெளிவா பண்ணாங்கன்னா அடுத்தடுத்து ஆட்சி அமைக்கிறது மிகப்பெரிய பாராட்டு. அதை விட்டுட்டு பள்ளி சிறுவர்களை வச்சுட்டா இங்க உள்ளவங்களுக்கு எல்லாம் ஒரே யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்துட்டு ஏற்கனவே டான்ஸ் ரிஹர்சல் பார்த்துக்கிட்டு ஒரு ஆட்சி நிர்வாகத்தை ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம் மாதிரி பண்றது வந்து அபத்தத்திலையும் அபத்தம். அதுக்கு பேர் ஆட்சி நிர்வாகம் கிடையாது. காமராஜர் ஆட்சி காலத்துல அந்த மாதிரி ஒரு ஆட்சிகள்லாம் கிடையவே கிடையாது. ஐயா காமராஜர் வந்து யதார்த்தமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த யதார்த்தத்தின் உருவம் தான் எங்க தலைவர். ஏன்னா அவர் அந்த பள்ளி மாணவர்கள்ட்ட பேசுனது முதல் எங்களோட கொள்கை தலைவர்களா 5 பேரை அறிவிச்சதுல ஐயா காமராஜர் வர்றதுனால காமராஜரின் மறு உருவமாவே எங்க தலைவர் வந்து ஆட்சி அமைப்பாருங்கிறதான் என்னோட பார்வையா இருக்கு.
தொடர்ந்து பேசும் பல்வேறு தகவல்களை மிக மிக்க நன்றி சார்.